எத்தனையோ பணிகள் முதலமைச்சருக்கு இன்றைக்கு ம தொகுதி மறைவரை என்று சொல்லுகின்ற ஆக இருந்தாலும் ஓட்டு திருட்டு என்று சொல்லுகின்ற எஸ்ஐஆராக இருந்தாலும் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று அகில இந்திய தலைவர்கள் தினந்தோறும் தொலைபேசியில் இந்த முதலமைச்சரோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள் ஒரு பக்கம் ஆட்சி சக்கரத்தை சுழற்ற வேண்டும் இன்னொரு பக்கம் கட்சியை பார்க்க வேண்டும் ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் நலத்திட்டங்களை துவக்கி வைக்க வேண்டும் இத்தனைக்கும் இடையில் நம்முடைய அன்பிற்குரிய சகோதரர் செல்வகுமார் சொன்னார்களே இந்த பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திற்கு கடைக்கன் வையுங்கள் என்று கடைக்கன் அல்ல முழு பார்வையும் இன்றைக்கு திருச்சிக்கு செலுத்தி இந்த சமுதாய மக்களுக்கும் ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தி அவருடைய வாழ்விலையை ஒளியேற்ற வேண்டும் என்ற கலைஞரின் பிள்ளையாக இன்னும் சொல்ல போனால் இந்த குடும்பத்தில் நான்காவது திருமணம் மூன்றாவது திருமணம் எல்லா திருமணத்தையும் கலைஞரும் இந்த தலைவரும் நடத்தி வைத்திருக்கிறார்கள் இது குடும்ப கட்சி அல்ல குடும்பங்குடும் இருக்கின்ற கட்சி அனைவரையும் ஓரண்ணை பெற்றெடுக்க வயிறு வயிறுதாங்கா காரணத்தால் தனித்தனித்தா ஈன்றெடுத்த தம்பிகளே என்று அண்ணா சொன்னார் இந்த கழகத்தை ஆரம்பிக்கிற போது அப்படி எல்லா குடும்பத்தினுடைய தலைவராக இருக்கின்ற நம்முடைய தலைவர் அவர் வந்து வாழ்த்திருக்கிறார் அவரோடு என்னுடைய வாழ்த்துக்களையும் நினைத்துக் கொள்கிறேன் குறிப்பாக பழனியாண்டி அவர்களை தனிப்பட்ட முறையில் நான் நன்றி உடையவனாக இருப்பேன் டூ ஜி மிகப்பெரிய வழக்கு என்னை மிகப்பெரிய சூறாவளியில் கொண்டு நிறுத்திய போது எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லாதவன் அதிர்ஷ்டத்தை நம்பாதவன் நிறைந்த நீதிமன்றத்தில் ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு தன்னுடைய வாதத்தை முடித்துக்கொண்ட அரசு வழக்கறிஞர் நீதிமன்றத்திலே சொன்னார் என்னுடைய கடமையை நான் செய்துவிட்டேன் அதிர்ஷ்டம் யாருக்கு இருக்கிறதோ சிபிஐக்கு இருந்தாலும் ராஜாவுக்கு இருந்தாலும் யார் வெற்றி பெறுவாரோ வெற்றி பெறட்டும் என்று சொன்னார் நான் குறுக்கிட்டு நீதிமன்றத்தில் அவர்களே நான் கடவுள் மீதும் நம்பிக்கை இல்லாதவன் அதிர்ஷ்டத்தின் மீது நம்பிக்கை இல்லாதவன் உண்மையின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறேன் நான் வெற்றி பெறுவேன் என் நம்பிக்கை இருக்கு என்று சொன்னேன் அப்படி இருந்த சூழலில் பலர் வருவதற்கு பயந்த நேரத்தில் நீதிமன்றத்திற்கு மட்டுமல்ல சிறைச்சாலைக்கு வந்து நான் நம்பாத ஆண்டவனத்தெல்லாம் போய் எலுமிச்சம்பளம் குங்குமம் எல்லாவற்றையும் கொண்டு வந்து அண்ணா உங்களுக்கான நான் வேடிக்கொண்டேன் சொல்லி என்னிடத்திலே மட்டுமல்ல வீட்டுக்கு சென்று என்னுடைய துணைவாரையும் சந்தித்த பெருமை நம்முடைய பழனியாண்டியவர்களுக்கு உண்டு என்பது நேரத்தில் நன்றியோடு தெரிவித்து அந்த குடும்பத்திலே பிறந்த இந்த குலக் குழந்தைகள் நீடூடி வாழ்க தமிழ் சமுதாயத்திற்கு தொண்டாற்றுக இந்த தலைவனுக்கு பின்னால் பரம்பரை பரம்பையாக வந்து தம்பி காலத்திலும் நம் தம்பி உதயநிதி காலத்திலேயும் இந்த இயக்கத்தை நீங்கள் காப்பாற்றுங்கள் என்று சொல்லி வாழ்த்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்